சுடரை கைது செய்த போலீஸ் மல்லி மாஸ் காட்டினாங்களா இல்லையா அப்படின்றத தான் இப்ப பார்க்க போறோம். அதாவது இதுக்கு மேல நம்ம மல்லி இதை இப்படியே விட போறது கிடையாது. இத்தனை நாளாவும் நம்ம மல்லி பொறுமையா இருந்துட்டதுக்கான முக்கிய காரணம் இந்த சுடர் என்னதான் பண்றா அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லியால எதையுமே பண்ணிட முடியாது. அதே மாதிரி என்னைக்குமே கெட்டதுக்கு நல்ல காலம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதாவது ஏற்கனவே நம்ம மல்லி இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சுடர் இருந்துட்டு நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு ஆசைப்படுறது மிகப்பெரிய தவறு. அந்த ஒரு தவறை செஞ்சதுனால கண்டிப்பா அவ வந்து இதுல ஜெயிச்சிட முடியும், அதே மாதிரி அந்த வாழ்க்கையை அவளால வாழ்ந்துட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து முடியவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதையும் தாண்டி இப்போ மல்லி எப்படி வந்து இந்த சுடரை பத்தின ரகசியங்களை கண்டுபிடிக்கிறாங்க, சுடரை எப்படி போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க, கடைசியில என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கும். அதாவது மல்லி ரொம்பவும் பொறுமையா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் இங்க அவங்க எது சொன்னாலுமே அதுக்கு அந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. அதாவது இந்த சுடரை பத்தி சொன்னா கண்டிப்பா யாருமே நம்ப போறது கிடையாது அப்படின்றது தெரியும். ஆனா அதே சமயத்துல இந்த விஜயோட அக்காவும் அதே மாதிரி அவங்க அக்கா பொண்ணு, அதாவது ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருக்கும் இந்த சுடர் யாரு அப்படின்ற உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆனாலுமே கூட இந்த சுடரை வச்சு அடுத்ததா வந்து ஆஹ் நம்ம விஜய அதாவது மல்லி கிட்ட இருந்து முதல்ல பிரிக்கணும், அதுக்கப்புறம் இப்ப யாருன்றதை எக்ஸ்போஸ் பண்ணி இந்த சுடரையும் வீட்டை விட்டு அதாவது இங்கிருந்து துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. ஆனா எல்லாமே இப்படி தப்பா போய் முடியும் அப்படின்னு இவங்க யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. கடைசியில மல்லியோட பிளான் தான் ஜெயிக்குது. அதாவது மல்லிக்கு நல்லாவே தெரியும் இது வந்து ரேணுகா கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த சுடர் ஏதாச்சும் பேசிட்டு இருக்கும் போது அங்கேயே வந்து இந்த சுடரை வச்சு செஞ்சு விட்டுறாங்க. நீ யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு சீக்கிரமா நான் எல்லாத்தையுமே மாத்த போறேன், விஜய்க்கும் உன்னை பத்தின ரகசியத்தை நான் சொல்லதான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த சுடர் இருந்துட்டு உன்னாலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் தான் இனிமே எல்லாத்தையுமே மாஸ் காட்ட போறேன், உன் கண்ணு முன்னாடி விஜய் என்னோட கழுத்துல தாலியை கட்டுவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் கான்பிடென்டோட இருக்காங்க. ஆனா நம்ம மல்லி எங்க இதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ரகு முதல்ல யாரு அப்படின்ற மாதிரி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரகுவை இந்த ராஜேஸ்வரி மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ரகு அப்படின்ற பேரை கேட்டது கேட்டாலே கண்டிப்பா நம்ம மல்லிக்கு ஷாக் ஆகும். இந்த ராஜேஸ்வரி ஏற்கனவே ஒரு வேலையை இந்த ரகு கிட்ட கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதே மாதிரி விஜய் என்ன ப்ராஜெக்ட் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு ப்ராஜெக்டுக்கு அதாவது அது என்ன ஏது அப்படின்றத விசாரிச்சு சொல்ல சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்த சொல்லும் போதுதான் அதாவது இந்த ராஜேஸ்வரி வந்து ரகுவை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம மல்லியும் இந்த ரகுவை பாக்குறாங்க. அப்போ இந்த ரகு தானா அது, இதுதான் இவர் தானா அது அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரகுவை ஃபாலோ பண்ணி அடுத்ததா இந்த சுடரையும் ஃபாலோ பண்ணி கடைசியில இந்த ரகு தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு, அதுவும் இல்லாம இவங்க யாரு, என்ன ஏது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு வரும்போது தான் ஐம்பது லட்ச ரூபா விஷயம், அடுத்ததா இந்த சுடர் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணது, இது எல்லாமே வெளியே வருது. அதுக்கப்புறம் தான் மல்லி இந்த சுடரை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இப்படி நடந்தா எப்படி இருக்கும்? அதாவது நம்ம மல்லியோட வாழ்க்கையை அபகரிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க சுடரு. சுடரை வந்து புடிச்சு ஜெயில போட்டுறதுல தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.